ஹாய் தன்சேகர் ப்ரோ, வாங்க வணக்கம். என்ன பண்ணீங்க? சாப்பிட்டீங்களா? உங்கள் ஊரில் மழை பெய்யுதா? சிவகுமார் ஹாய் அக்கா. ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க சிவகுமார். சிவகுமார் எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஜி ஹாய் அனு. ஹலோ வணக்கம் வணக்கம் வாங்க ஜி. ஜி உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள், எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? லைவுக்கு வர எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா லைவ் போட்டுட்டு லைக் போட்டுட்டு லைவுக்கு வாங்க, ஓகேங்களா? ராஜமாணிக்கம் வணக்கம் வணக்கம் வாங்க ராஜமாணிக்கம். ராஜமாணிக்கம் ப்ரோ எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க ப்ரோ? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? லைக் வந்து போட்டு வாங்க. சிவகுமார் my Pattukkottai அக்கா. சூப்பர் சூப்பர் சிவகுமார் சூப்பர். என்ன பண்ணுறீங்க சிவகுமார் ப்ரோ? லைக் போட்டிங்களா ஃபஸ்ட்டு? வெற்றிவேல் தமிழ் ஹாய் வணக்கம் வாங்க வெற்றிவேல். வெற்றிவேல் எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க வெற்றிவேல்? லைவுக்கு வர எல்லாருமே வந்து லைக் போட்டு லைவுக்கு வாங்க. நேதாஜியா வணக்கம். வண ஜி நேதாஜி எந்த ஊர் நேதாஜி நீங்கள் சொல்லுங்கள். நேதாஜி எந்த ஊர்?
ஜிவி அக்கா வாங்க ஜிவி, வணக்கம். சிவகுமார் லைக் ஃபஸ்ட்டு அக்கா. Okay okay, thank you so much Sivakumar. சாப்பிட்டீங்களா சிவகுமார்? உங்கள் ஊரில் வந்து மழை பெய்யுதா? புதுக்கோட்டை தானே சொன்னீங்க? புதுக்கோட்டை சிவகுமார். ராஜமாணிக்கம் சாப்பிட்டேன் அக்கா. சாப்பிட்டியா அக்காவா? இல்லை ப்ரோ, மதியம் சாப்பிட்டோம், நைட் இன்னும் சாப்பிடல. ராஜமாணிக்கம் ப்ரோ, நீங்கள் எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? லைக் போட்டிங்களா? சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். சாப்பிட்டீங்களான்னு கேட்டியா? மதியம் வந்து சாப்பிட்டேன் ப்ரோ, நைட் இன்னும் சாப்பிடல. தனசேகர் ப்ரோ, மழை பெய்யுதா? வீரபாண்டியன் ஹாய், வணக்கம் வாங்க. எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க Veerapandian bro? Maniraj hi hi, வணக்கம் வணக்கம் வாங்க மணிராஜ். எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க மணிரா மணிராஜ்? லைவுக்கு வர எல்லாருமே வந்து லைக் போட்டு வாங்க. சிவகுமார் டிவிஎஸ் கம்பெனி புதுக்கோட்டை அக்கா. Okay okay, super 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 Sivakumar, super. சாப்பிட்டீங்களா? சந்திரசேகர் ஹாய், வணக்கம் வணக்கம் சந்திரசேகர். எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க சந்திரசேகர்? லைக் போட்டிங்களா? ராஜமாணிக்கம் எந்த ஊர்? நாங்கள் வந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக்கு திருக்கோவிலூர் பக்கம் ப்ரோ. சரண்யா விக்கி வணக்கம் வாங்க சரண்யா. எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க சரண்யா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க Saranya? Rajamanickam okay okay super. Siva Sivakumar ஊர் அக்கா? ஊர் வந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக்கு திருக்கோவிலூர் பக்கம் சிவகுமார். அஜய் வணக்கம் வாங்க அஜய். எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? வெங்கடேஷன் அக்கா உங்கள் தம்பி வெங்கட். வணக்கம் வணக்கம் வாங்க வெங்கட் ப்ரோ. சாப்பிட்டீங்களா? ஒர்க்லாம் இன்றைக்கி நல்லா போச்சுங்களா? லைக் போட்டிங்களா? மணிராஜ் வீட்டில் இருந்து மெசேஜ் பண்ணுறேன் அதான். Okay okay, super super Maniraj. Like போட்டிங்களா மணிராஜ்? கோவிந்தராஜ் ப்ரோ வாங்க வணக்கம். Hi sister, good evening sister, how are you sister? Super super அண்ணா, நான் நல்லா இருக்கேன் அண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
அஜய் நேம், என் பேர் வந்து அனுசுயாங்க. Angel Priya like done, super super. வாங்க ஏஞ்சல் பிரியா, எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க Angel Priya? Govindaraj bro like போட்டு வந்தீங்களா? தனசேகர் ப்ரோ, நான் படிக்காமல் போகிறேனா? மாமா எங்கே மாமா எங்கே வர சொல்லுங்களா? மாமா வந்து ஊருக்கு போயிருக்காரு. தனசேகர் ப்ரோ ஒரு சின்ன வேலையாக மாமா வெளியில் போயிருக்காரு, வந்துடுவாருங்க. ப்ரோ ப்ரோ சரண்யா எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் சரண்யா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டிங்களா Saranya? Kandan we sorry you are Tamil not a mother. Fakir Mohammed hello good evening. வணக்கம் வணக்கம் வாங்க ஃபகீர் முகமத். எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? லைவ் வர எல்லாருமே வந்து லைக் போட்டுட்டு உங்கள் லைவுக்கு வாங்க. சிவகுமார் சூப்பர் வீடியோ அக்கா. ஓகே ஓகே சூப்பர், தேங்க்யூப்பா. பிரியா I I am Rajamanickam, என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக தாங்க இருக்கேன். விஜயகுமார் பாண்டியன் இனிய மாலை வணக்கம். பாசமலர் நலமா? சூப்பர் சூப்பர் ப்ரோ, நான் நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு கேட்ரிங் ஒர்க் இருந்துச்சுங்களா? சரண்யா உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? நான் வந்து டிப்ளமோ தாங்க படிச்சிருக்கேன். அலங்காநல்லூரில் படித்தேன். ஜிபிடி காலேஜில் தான் படித்தேன். நீங்கள் என்ன ஊர் சரண்யா?
மணிராஜ் சரி, நான் மஞ்சு தனிக்கலாம்பட்டு. ஹாய் மஞ்சுவா? Super super. வா மஞ்சு, என்ன பண்ணுற? என்ன படிக்கலான்னு இருக்கீங்க நீங்கள்? டுவெல்த்து முடிச்சிட்டிங்கல்ல? இன்னொருத்தி பேர் என்னது? சின்னவ பேர்? நல்லா இருக்கீங்களா மஞ்சு? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? தர்ஷினி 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 நல்லா இருக்காளா? தர்ஷினி இந்த வருஷம் லெவன்த்தா? நீங்கள் என்ன படிக்க போகிறீங்க? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? மஞ்சு, கீதா லக்ஷ் ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? சூப்பராக இருக்கீங்க, நல்லா இருக்கேன் கீதா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் சாப்பிட்டேன். லைவுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து மிக்க நன்றி. லைக் வந்து லைவுக்கு வரும்போதே போட்டு வாங்க. வெங்கடேஷன் அக்கா சாப்பிட்டேன் அக்கா, நீங்கள் சாப்பிட்டீங்களா அக்கா? நான் சாப்பிட்டேன் Venkatesh bro. Venkatesh bro like போட்டிங்களா? விஜயகுமார் பாண்டியன் ஊட்டி பயணம், வாவ் சூப்பர். அங்கே ஏன் உங்களுக்கு வேலை? Govindan sister, I am fine sister. நான் சாப்பிட்டாச்சு சிஸ்டர். நீங்கள் சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? நான் சாப்பிட்டேன் ப்ரோ. லஞ்சு சாப்பிட்டேன். இன்னும் ஈவினிங் நைட் சாப்பாடு, டின்னர் சாப்பிடல, சாப்பிடணும். விஜயகுமார் பாண்டியன் லைக் போட்டாச்சு. Okay okay, super super super. Vijayakumar Pandian, நாங்கள் என்றும் ஆதரவு தருகிறோம். மிக்க நன்றி, மிக்க நன்றி ப்ரோ. முகமத், நான் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக் சங்கராபுரம். அப்படிங்களா? சூப்பருங்க. நாங்கள் வந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ங்க, திருக்கோவிலூர் பக்கம். கோவிந்தராஜ் சிஸ்டர் லைக் போட்டாச்சு sister. Okay, thank you so much bro. Bro வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? சிஸ்டர் பிரதர் எல்லாம் நல்லா இருக்காங்களா? ஃபோன் பண்ணீங்களா? சத்யா சேலம், சாரி சத்யசீலனா? சத்யசீலன் ரங்கநாதன் ஹாய் ஹாய், வணக்கம். வாங்க சத்யசீலன் ரங்கநாதன் வாங்க. எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? லைக் போடுங்க. வெங்கடேஷன் பஸ் ஒரு வீடியோ பார்த்தேன் அக்கா, சூப்பராக இருக்காக்கா. ஓகே ஓகே, மிக்க நன்றி வெங்கட், மிக்க நன்றி. தனசேகர் ப்ரோ, அக்கா நான் பால் வாங்க போகிறேன், பாய் அக்கா. நீ முடிச்சிடுங்க அக்கா, பாய் அக்கா, நான் போகிறேன். நோ இருங்க, இப்போ தான் லெவன் மினிட்ஸ் ஆயிருக்கு, இன்னொரு four minutes. Dhanasekar bro. Govindaraj sister evening live video போட்டாச்சு சிஸ்டர். ஆமாம், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதால லைவ் வீடியோ போடுறேன் அண்ணா. வெங்கடேஷன், உங்கள் உங்கள் எல்லாம் பார்த்து கமெண்ட் போடுகிறேன், படிக்கிறீங்க அக்கா?
நான் எல்லா வீடியோக்குமே கமெண்ட் வந்து நான் படிக்கிறேங்க. படிச்சுட்டு தாங்க நான் வந்து லைக் கொடுப்பேன் ப்ரோ, படிச்சிருவேன். மஞ்சு சிஎஸ்சி படிக்க போகிறேன். Okay okay, super Manju, super. உங்கள் விருப்பம், உங்களுக்கு வந்து எது பெட்டர்னு தோணுதோ அதை படிங்க. சூப்பர் மஞ்சு. தர்ஷினி கேட்டேன்னு சொல்லுங்கள். சரண்யா, நான் திருக்கோவிலூரில் படித்தேன், பஸ்ஸில் பார்த்துருப்பேன். நான் சென்னாக்குணம். சென்னாக்குணமா சரண்யா நீங்கள்? நான் பக்கத்து ஊர் தாங்க, வீரசோழபுரம். நான் முகையூரில் தான் நானும் வந்து பஸ் ஏறுவேன், பஸ்ஸில் தான் போயிருப்பேன். ஹாய் அப்பு பிரியா ப்ரோ, வாங்க வணக்கம். இதோ நான் வந்துட்டேன் அக்கா. சூப்பர் சூப்பர், வாங்க வணக்கம் வணக்கம் அப்பு பிரியா. ரொம்ப நாள் லைவுக்கு வரவே இல்லை நீங்கள், என்னாச்சு? பாப்பா நல்லா இருக்காளா பிரியா? சாப்பிட்டீங்களா? உங்கள் கவிதையெல்லாம் வந்து ரொம்பவே என்னை விட என்னோடய ஹஸ்பண்ட் தாங்க ரொம்ப மிஸ் பண்ணார். அப்போ பிரியா, உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் நலம் சௌக்கியமா? எல்லாருமே சூப்பர் சூப்பர், எல்லாருமே நல்லாயிருக்கும். மஞ்சு how are you அக்கா? நான் நல்லா இருக்கேன் மஞ்சு, சூப்பராக இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? அப்போ பிரியா, நீங்கள் சாப்பிட்டீங்களா அக்கா? ஆ சாப்பிட்டேன் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் செவன்த் லைக் போட்டேன். மிக்க நன்றி, மிக்க நன்றிங்க, மிக்க நன்றி. அப்போ பிரியா, நான் லைக் போட்டேன், எனக்காக கொஞ்சம் சிரிங்க பார்க்கலாம். Thank you so much bro, thank you. Siddhartha ஃபாட்ஸ் என்ன பேர்? சித்தார்த்தா ஃபாட்ஸா? வாவ், வாங்க உங்க வணக்கம் வாங்க. சதீஷ், அப்பு பிரியா, வெங்கடேசன், உங்கள் வீடியோ எல்லாம் பார்த்து கமெண்ட் போடுகிறேன் அக்கா. படிக்கிறீங்களா அக்கா? நான் லைக் போட்டேன் அக்கா. சூப்பர் சூப்பர். எல்லாருடைய கமெண்ட்ஸுமே நான் வந்து கண்டிப்பாக படிச்சு தாங்க நான் லைக் போடுவேன். பார்க்குறீங்களா எல்லாருமே? கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுமே நான் படிப்பேன் ப்ரோ, படிக்கிறேன் உங்களோட கமெண்ட்ஸ்லாம். Siva, what types of video? என்ன டைப்பு அப்படிலாம் இல்லைங்க, ஜென்ரலாகவே தான், ஜென்ரலாக தான் வீடியோ நான் போடுறேன். Anupriyam, hi my dear Sathish bro, வணக்கம் நண்பர்களே. சதீஷ் உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா ப்ரோ? சந்திரசேகர், என்ன ஊர்? நாங்கள் வந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக்கு திருக்கோவிலூர் பக்கம் ப்ரோ. நான் சதீஷ், நாங்கள் ஃபோனில் இருந்து மெசேஜ் பண்ணுறேன். நாங்கள் ஃபோனில் இருந்து மெசேஜ் பண்ணுறோம். Okay okay okay. Appu Priyam, Sathish bro நீங்கள் சாப்பிட்டீங்களா? சதீஷ் ஆல்ரவுண்டர் அப்பு. ஓகே. அப்பு பிரியா கவிதை எழுதிட்டீங்களா? மௌனத்தில் உள்ள வார்த்தையும் கோபத்தில் உள்ள அன்பையும் யாரால் உணர முடிகின்றதோ அவர்களே நமக்கு கிடைத்த உன்னதமான உறவு. அவர்களே நம் வாழ்வில் நமக்கு கிடைத்த பொக்கிஷமாகவும் இருப்பார்கள். இனிய இரவு வணக்கம். மிக்க மிக்க நன்றிங்க. அதே மாதிரி உங்கள் கவிதை வந்து மிகவே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. Thank you so much bro.
Devadas Jothi, thank you so much Devadas, thank you. Sathish, ம் சாப்பிட்டேன். அப்போ நீங்கள்? அப்போ பிரியா, யார் சதீஷ் ப்ரோ சொல்லுங்கள். அப்போ சதீஷ் ப்ரோ உடல் நலம் எப்படி இருக்குது? Super. Okay okay okay. G V P, hi அக்கா, வணக்கம் வணக்கம். வாங்க, எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க ஜிவிபி? உங்கள் பேர் என்ன? லைவுக்கு வந்த எல்லாருமே வந்து லைக் போட்டு வாங்க. மஞ்சு, தம்பிலாம் என்ன பண்ணுறாங்க? தம்பி எல்லாருமே நல்லா இருக்காங்க. அப்போ பிரியா, ஆமாம் சதீஷ் ப்ரோ, ஆள் லைவ்ல ஃபேமஸ். லிவிங் பிளாக்ஸ், ஓகே. லைவுக்கு வந்த எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மிக்க நன்றி. நம்மளோட சேனலை வந்து தொடர்ந்து வந்து எம் பிரேம் சேனல். ஹாய் ஹலோ, வணக்கம் வாங்க. விஜயகுமார் பாண்டியன், பாசமலர் வெளியூர் பயணம். நீங்கள் வெளியூர் பயணமா ப்ரோ? இல்லை என்ன கேட்குறீங்களா விஜயகுமார் பாண்டியன் ப்ரோ?
ஹலோ, சொல்லுங்க.
லைவுக்கு வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா லைக் வந்து போட்டு வாங்க லைவுக்கு.
ஓகே, இதோ வரேன் சார். ஓகே.
படிச்சுட்டு வந்து வந்துடுறேன் வந்துடுறேன். பாசமலர் நீங்கள் வெளியூரா? ஆமாம், ஒரு சின்ன மீட்டிங்க்காக வந்திருக்கேங்க நான். வெங்கடேஷன் அக்கா, உங்கள் வீடியோ தினமும் பார்த்த பின்பு தான் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கு அக்கா. நீங்கள் எனக்கு அக்காவாக கிடைத்தது வரம். நான் கொடுத்து இருக்க வேண்டும் அக்கா. அப்படியா? மிக்கவே நன் மிக்க நன்றி சந்திரசே சாரி வெங்கட் ப்ரோ. இந்த அளவுக்கு என் மேலே வந்து அன்பு வச்சதுக்கு மிக்க ரொம்பவே ரொம்ப தேங்க்ஸுங்க. ஓகே ஓகே, லைவுக்கு வந்த எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மிக்க நன்றிங்க. தொடர்ந்து வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்கள், ஆல் கொடுங்க. டெய்லியுமே வந்து பார்த்தோன்னா நான் வந்து கண்டிப்பாக வந்து நாங்கள் டெய்லியுமே வந்து லைவுக்கு வரோம். ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக எல்லாருமே வந்து லைவுக்கு வாங்க. ஓகே, எல்லாருக்குமே வந்து இனிய மாலை வணக்கம். Kuppu Ezhumalai, good evening sister. Good evening bro. Good evening bro. கொஞ்சம் ஒர்க் இருக்குது ப்ரோ, எழுதுகிற ஒரு வேலை இருக்குது. அதனால் லைவ் வந்து நான் முடிக்கிறேன். ஓகே, எல்லாருக்குமே வந்து இனிய இரவு வணக்கங்கள். Okay, tata, bye bye.